என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. எசேக்கியேல் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனம். எனக்கு கற்பிக்கப்பட்டபடி நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. உலர்ந்த எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கின் நடுவிலே கர்த்தருடைய ஆவியானவர் எசேக்கியேலை கொண்டு வந்து நிறுத்துகிறார். இரண்டு விதமான அனுபவங்களிலே கர்த்தர் நம்மை நடத்துவார். ஒன்று, இதே எசேக்கியேல் நாற்பத்தி ஏழாவது அதிகாரம், விருட்சங்கள் நிறைந்த நதியோரம். இப்பொழுது முப்பத்தி ஏழாவது அதிகாரத்தில் உலர்ந்த எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கு. பாலும் தேனும் ஓடுகிற கானானிலே கொண்டு போய் நம்மை நிறுத்தி நடத்தும் போது அது நமக்கு ஆசீர்வாதமான அனுபவமாக இருக்கும். அதே வேளையில வனாந்திரத்திலே, அவாந்திர வெளியிலே நம்மை கொண்டு போய் நிறுத்தி அங்கே அவர் ஆறுகளை உண்டாக்கி புதிய வழியை நமக்காக உண்டாக்கி நடத்தும் போது அது நமக்கு அதிசயமாயிருக்கும். தேவன் நம்மை ஆசீர்வாதமாகவும் நடத்துவார், அதிசயமாகவும் நடத்துவார். இங்கே உலர்ந்த எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கின் நடுவிலே எசேக்கியேலை கொண்டு வந்து நிறுத்தினது எதற்கு தெரியுமா? அதிசயத்தை காண பண்ண. இதற்காக கர்த்தர் என்ன செய்கிறார் என்றால், முதலாவது அவனிடத்துல கேட்கிறார், இது உயிரடையுமா? கேட்கும்போது எசேக்கியேல் அழகாய் சொல்லுகிறார். அதனுடைய மூன்றாவது வசனத்துல, கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் அதை அறிவீர். ஒன்றை நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். நாம் இப்பொழுது இருக்கிற சூழ்நிலை இனி எப்படி மாறப்போகிறது? இது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் மாறப்போகிறதா, அதிசயமாய் மாறப்போகிறதா? எல்லாம் அவர் அறிந்திருக்கிறார். நான் இருக்கிற சூழ்நிலை, என் குடும்ப நிலைமை, என் வாழ்க்கை எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். அவர் எல்லாம் அறிந்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இல்லை என்றால் நாம் அநேக காரியங்களை சொல்லி சொல்லி அவரிடத்துல முறையிட்டு கொண்டிருப்போம், புலம்பிக் கொண்டிருப்போம். இங்கே கர்த்தர் கேட்கிறார், இது உயிரடையுமா? எசேக்கியேல் சொல்லுகிறார், நீர் அதை அறிவீர். இப்பொழுது கர்த்தர் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், அவர் சொல்லுகிறார், அந்த எலும்புகளை பார்த்து நான் என்ன சொல்றேனோ அதை நீ அதை சொல்லு என்று சொல்லுகிறார்.
அப்படி அவன் உரைக்கும் போது ஏழாவது வசனம், எனக்கு கட்டளையிட்டபடியே நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். நான் தீர்க்க தரிசனம் உரைக்கையில் ஒரு இரைச்சல் உண்டாயிற்று. இதோ அசைவுண்டாகி ஒவ்வொரு எலும்பும் தன் தன் எலும்போடே சேர்ந்து கொண்டது. நான் பார்த்து கொண்டிருக்கையில் இதோ அவைகள் மேல் நரம்புகளும் மாம்சமும் உண்டாயிற்று. மேற்புறமெங்கும் தோலினால் மூடப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். இந்த நாளில் என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிற வார்த்தை இதுதான். தேவன் உங்களை எங்கே கொண்டு வைத்திருக்கிறாரோ அங்கே நில்லுங்கள், அங்கே காத்திருங்கள். காத்திருப்பதோடு நின்று விடாமல் இந்த சூழ்நிலையிலே அதிசயத்தை உண்டு பண்ண அவரால் கூடும் என நம்பி அவரிடத்திலே எதிர்பார்த்து காத்திருங்கள். அப்பொழுது அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த வார்த்தை உங்கள் வாயிலிருந்து புறப்படட்டும். அவர் எதை நோக்கி உரைக்க சொல்லுகிறாரோ, எதை பார்த்து பேச சொல்லுகிறாரோ, அல்லது அவர் எந்த திசையை காண்பிக்கிறாரோ அதை பாருங்கள். என்ன வார்த்தையை சொல்லுகிறாரோ அதை பேசுங்கள். எங்கே வைத்திருக்கிறாரோ அங்கே அமர்ந்திருங்கள். இந்த நிலையிலே, அதாவது முழுவதுமாக நீங்கள் அவரால் இயக்கப்படுகிறவர்களாய் இருப்பீர்களானால் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களுக்கு இந்த நற்செய்தியை சொல்லுகிறேன், நீங்கள் பார்த்து கொண்டிருக்கையில் அதிசயம் விளங்கும். இந்த உலர்ந்த எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கில் கர்த்தர் எசேக்கியேலை கொண்டு வந்து நிறுத்துகிறார். கர்த்தர் அவனுக்கு திசைகளை காண்பித்து கொடுக்கிறார். கர்த்தர் அவனுக்கு வார்த்தையை கொடுத்து பேச வைக்கிறார். அதாவது முழுவதுமாக அவருடைய கண்ட்ரோல்ல அவன் வந்து விட்டான். அப்படிப்பட்ட அனுபவத்தில் நம்முடைய வாழ்க்கை வரும்போது நம்முடைய கண்கள் நாம் இருக்கிற சூழ்நிலையில அதிசயத்தை காணும். அதிசயத்தை காண்பிக்கிறதற்காக கர்த்தர் உன்னை இன்னொரு இடத்துக்கு கொண்டு போக மாட்டார். அது அதிசயம் அல்ல, அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம், அது ஆசீர்வாதமான இடம். அதிசயம் என்பது என்ன தெரியுமா? நீங்க இருக்கிற இந்த சூழ்நிலையில, இந்த வனாந்தரத்துல, இந்த உலர்ந்த எலும்புகள் நிறைந்த அனுபவத்துல ஒரு அதிசயம் நடக்குமே, ஒரு மாற்றம் உண்டாகுமே. நீங்கள் இங்கே பார்த்தீர்களானால் ஏழாவது வசனத்துல, நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன், நான் தீர்க்க தரிசனம் உரைக்கையில் ஒரு இரைச்சல் உண்டாயிற்று. அப்படி என்றால் ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது. கர்த்தர் என்ன பேச வைக்கிறார், கர்த்தர் என்ன செயல்பட வைக்கிறார். என்னை செயல்பட வைத்துவிட்டு அவர் அமைதியா இருக்கவில்லை, அவர் இரைச்சல் உண்டு பண்ணுகிறார். அந்த இரைச்சல் நிமித்தமாக அங்கே மாற்றம் உண்டாகிறது. மோசேயை கர்த்தர் கை நீட்ட சொல்லுகிறார். மோசே கை நீட்டுகிறார். அப்பொழுது கர்த்தர் ஒரு காற்றை அனுப்புகிறார். அது நிமித்தமாய் செங்கடல் இரண்டாக பிளக்கிறது. கர்த்தருடைய ஆளுகைக்கு உங்களை முழுவதுமாய் ஒப்புக் கொடுங்கள். உங்களுடைய செயல், உங்களுடைய ஒவ்வொரு கிரியையும் அவருடைய சொற்படி இருக்கட்டும். அப்படி இருக்குமானால் உங்கள் கண்கள் நிச்சயமாக அதிசயத்தை காணும். கர்த்தர் அப்படியே ஒவ்வொருவருக்கும் காண்பிப்பாராக.
ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, நீர் அதிசயங்களை செய்கிற தேவன். உலர்ந்த எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கிலே கொண்டு வந்து விட்டது தண்டிப்பதற்கு அல்ல ஆண்டவரே, அதிசயங்களை காண்பிப்பதற்கு. ஆண்டவரே, நாங்கள் முழுவதுமாய் உம்முடைய ஆளுகைக்குள்ளே வரும்படியா எங்களை முற்றிலும் சமர்ப்பிக்கிறோம். உங்க சொற்படிதான் எங்கள் பார்வையும் எங்கள் வார்த்தையும் எங்கள் செயலும் இருப்பதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.